இந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சி. தேனூரும் கண்ணில் பாலூரும் நேரம், செவ்வானம் எங்கும் பொன் தூவும் கோலம். இந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சி. பெண்ணென்னும் வீட்டில் நீ செய்த தியாகம் என்னென்று சொல்வே கண்ணே கண்ணே. அன்பென்னும் மாற்றில் நீராடும் நேரம் அங்கங்கள் யாவும் இன்னும் இன்னும். இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில், இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில். மெல்லிய நூலிடை வாடியதே, மன்மத காவியம் மூடியதே. மெல்லிய நூலிடை வாடியதே, மன்மத காவியம் மூடியதே. அள்ளி கிள்ளியும் ஆயிரம் ஆசைகள் அன்பெனும் கீர்த்தனை பாடியதே. இந்திய வெண்மணி சிற்பியில் முத்தாச்சி என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சி. தாய் தந்த பாசம் தந்தையின் வீரம் கொள்ள வேண்டும் அன்பே அன்பே. காலங்கள் போற்றும் கை கொண்டு காக்கும் என் பிள்ளை தன்மை இங்கே இங்கே. வீட்டிற்கும் நாட்டிற்கும் நான் பாடும் பாட்டிற்கும் எத்திக்கும் தித்திக்கும் என் உள்ள கூட்டிற்கும் என் மக காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே. என் மகன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே. வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடு மானுடனின் மகனே, இந்திய வெண்மணி சிற்பியின் முத்தாச்சி என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சி. தேனூரும் கண்ணில் பாலூரும் நேரம் செவ்வானோ எங்கும் பொன் தூவும் கோலம், இந்திய வெண்மணி சிற்பிய முத்தாச்சி என் கண்ணம்மா, செந்நிறமேனியில் என் மனம் பித்தாச்சி.
ஓம் நமச்சிவாய. ஹரிஹரன் அரியதுவே ஆரிய தன்யமூர்த்தி.
ஹரி ஹரி அத்ய திவ்யன் ஆரியதன்யமூர்த்தி
ஹரிஹரன் அரியதுவே ஆரிய தன்யமூர்த்தி. தனி உதித்து போற்றி காலகண்டனே தேவதேவா தேவதேவா. சிலதனி உருவாய் நின்று திருவழிக்காக அன்று தரிசனம் தந்த தேவா உன் தாளினை போற்றி செய்தே.
செய்தே.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓம் சிவனே,
மகதேவனே ஓம் சிவமே. பணிய அணி துளிய ஒளிய சுடர் ஒளிய படைசூழும் மகதேவனே ஓம் சிவமே.
படைசூழும் மகதேவனே ஓம் சிவனே.
சகல லோக ரட்சகர் சம்போ சிவமாவது.
சகலலோக ரட்சக சம்போ உமாபதி,
சகல லோக ரட்சகர் சம்போ சிவமாவது. சுக சௌக்கிய தீபா சுகர சுடர் ஒளிய அருளே அருள் ஒளியே மழுவேந்து மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓம் சிவனே.
கரிகுறி போற்றவா ஆல விஷம் உண்டவா,
கரியுரி போர்த்தவா காலன் விஷம் உண்டவா.
காலன் மணி மூடியை காலால் உதைத்தவா, அரியூமயான கால அடிமுடி தாரித்தவா, அஷ்டாதர போருளே ஆதி அந்த மாணவா, அரிதாகிய மானிடர் உடல் எடுத்தேன், நதி மோட்சமும் சுகமும் பெறாவிடுத்தேன், துரித மகளருளை சோதிக்கிற விடுத்தேன், சுப்பிரமணியன் தமிழே தினம் படித்தேன், சுடரே சுடர் ஒளியே அருளே அருள் ஒளியே
மார்த்தாண்ட மன்னா, நீ யாரை நோக்கி தவமேற்றிருக்கின்றாயோ அதே நீ யாரை நோக்கி தவமேற்றிருக்கின்றாயோ அதே முப்பத்தாயிரம் பரமக்கடவுள்.
பாரதி ஐயா சுவாமி,
யாரை நோக்கி தவமேற்றிருக்கின்றாயோ அதே முப்பத்தாயிரம் பரமக்கடவுள் முன்னே ஜோதிமயமாக நிற்கிறது கண்விழித்து
ஆ சுவாமி, சுவாமி,
ஆகவே என்னை தேடி தவமேற்றிருக்க காரணம் என்ன?
சுவாமி, என்னுடைய மகள் விசித்தமான வயிற்றில் இருந்து இதுவரை முப்பத்தாறு மாதமாகி இதுவரையில் குழந்தையை பெறாமல் வயிற்றில் இருப்பது கல்லா மண்ணாங்கட்டியா மண்ணா என்று தெரியாமல் தங்களிடத்திலே குழந்தை வரம் வாங்குவதற்காக வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
ஆமா சுவாமி,
மாத்தாட மன்னா, உன்னுடைய மகனுடைய வயிற்றிலே இருப்பது பொண்ணுதானப்பா.
குழந்தைதானா?
என்ற ரோகிணி கடுமையாக தவம் இருக்கிறார். என்னுடைய மனமுறை உனக்கு நான் ஒரு கனியை தருகிறேன்.
அப்படியா?
இந்த கனியை கொண்டு போய் தவறி விடாமல் கொடுத்தார் உன்னுடைய மகனுக்கு குழந்தை பிறக்கும். இந்த கனியை பெற்றுக்கொள்.
ஓ.